News seven Tamil செய்தி எதிரொலியாக மழையால் பாதிக்கப்பட்ட நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு பகுதி மக்களுக்கு வெள்ள நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் முத்துப்பாண்டியனிடம் கேட்டு பெறலாம். முத்துப்பாண்டி, வணக்கம். நியூஸ் செவன் தமிழ் செய்தி எதிரொலியாக நெல்லையில் வெள்ளம் பாதித்த மக்களுக்கு நிவாரண உதவிகளானது வழங்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் நிவாரண பொருட்கள் குறித்தும் அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் குறித்தும் பதிவு பண்ணுங்க.
திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் காக்காட்சி, நாலுமுக்கு, மாஞ்சோலை போன்ற பகுதியில் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தேயிலை தோட்ட தொழிலாளிகள் இருக்கிறார்கள். கடந்த சில வாரத்துக்கு முன்பு தொடர்மழை காரணமாக அந்த நான்கு கிராமம் முற்றிலும் பாதிக்கப்பட்டு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள மக்கள் வெளியே வர முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. இதை குறித்து நம்ம கடந்த சில நாட்களுக்கு முன்பு நியூஸ் செவன் மூலமாக செய்திகளை வெளியிட்டோம். இதனுடைய எதிரொலியாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் சார் ஆட்சியர் மற்றும் வட்டாட்சியர், மணித்தார் செயல் அலுவலர் மற்றும் மணித்தாருடைய தலைவி தலைமை மற்றும் ஏராளமான அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் இந்த மலை கிராமங்களில் சென்று அந்த மலை கிராமங்கள் மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் தற்போது அவர்கள் வழங்கி வருகிறார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன் வழங்கினார்கள். மீண்டும் இன்று அவர்களுக்கு அத்தியாவசியமான சிலிண்டர்கள் மற்றும் பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்களை தற்போது கொண்டு வருகிறார்கள். அது மட்டும் இல்ல, அந்த பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் இரண்டு ஜேசிபி மூலம் அந்த மலை சாலைகள் பணிகளை தற்போது செய்து வருகிறார்கள். தற்காலிகமாக அந்த மலைப்பாதையுடைய சீரமைப்பு பணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த முற்றிலும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிக்கு அரசு பேருந்து கடந்த ஆறு நாட்களாக இயங்கப்படவில்லை. அதனால் அங்குள்ள மக்கள் வெளியே வர முடியாத நிலை இருக்கிறது. இங்குள்ள பொருட்களை மணித்தார் பேரூராட்சி நிர்வாகமாக தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு தேவையான பொருட்களை அந்த மலை கிராமத்துக்கு கொண்டு சென்று மக்களுக்கு வழங்கி வருகிறார்கள். பிரீதா.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியமைக்கு நன்றி முத்துப்பாண்டி.